அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 7ஆம் அதிகாரம் 18ஆம் இறை வார்த்தையின் கடைசி பகுதி. நன்மை செய்யும் விருப்பம் என்னிடம் இல்லாமல் இல்லை, அதை செய்யத்தான் முடியவில்லை என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். பிறருக்கு நன்மை செய்ய விரும்பியும் நான் விரும்பிய நன்மையை அவர்களுக்கு செய்து வாழ முடியாமல் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று புனித பவுல் தன் இயலாமையை குறித்து இங்கு அழகாக சொல்லுகிறார். பிறருக்கு நன்மை செய்ய விரும்பியும் நான் விரும்பிய நன்மையை அவர்களுக்கு என்னால் செய்ய முடியவில்லை, காரணம் நான் ஊன் இயல்பினன் என்று புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 7ஆம் அதிகாரம் 14ஆம் இறை வார்த்தையில் சொல்லுகிறார். ஊன் இயல்பில் வாழ்கிற மனிதர்களால் தாங்கள் விரும்புகிற நன்மையை பிறருக்கு செய்து வாழ முடியாது, மாறாக தாங்கள் விரும்பாத தீமையை தான் அவர்களுக்கு செய்து வாழ முடியும். ஆனால் ஆவிக்குரிய இயல்பில் வாழுகிற மனிதர்களால் தாங்கள் விரும்பிய நன்மையை பிறருக்கு செய்து வாழ முடியும் என்று ஒரு அழகான கருத்தை புனித பவுல் இங்கு நமக்கு எடுத்துச் சொல்லுகிறார். ஆவிக்குரிய இயல்பில் வாழுகிற மனிதர்களால் தாங்கள் விரும்புகிற நன்மையை பிறருக்கு செய்து வாழ முடியும். ஆனால் ஊன் இயல்பில் வாழ்கிற மனிதர்களால் தாங்கள் விரும்புகிற நன்மையை பிறருக்கு செய்து வாழ முடியாது. காரணம் என்ன? ஆவிக்குரிய இயல்பில் வாழ்கிற மக்கள் கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து வாழ்வதால் அவர்கள் தாங்கள் விரும்புகிற நன்மையை பிறருக்கு செய்து வாழ்கிறார்கள். ஏனென்று சொன்னால் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து வாழ்கிற மனிதர்கள் தான் இந்த உலகில் நல்ல கனி தருகிற மரமாக வாழ்வார்கள் என்று புனித யோவான் எழுதிய நற்செய்தி 15ஆம் அதிகாரம் 4-5 இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஆவிக்குரிய இயல்பில் வாழ்கிற அத்தனை மக்களும் கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து வாழ்வதால் அவர்கள் இந்த உலகில் நல்ல கனி தருகிற மரமாக வாழ்கிறார்கள். தாங்கள் விரும்புகிற நன்மையை பிறருக்கு செய்து வாழ்கிறார்கள். ஆனால் ஊன் இயல்பில் வாழ்கிற மக்கள் கடவுளின் கட்டளைகளை கடைபிடிக்காமல் கடவுளின் கட்டளைகளை மீறி செயல்பட்டு பாவ வாழ்க்கை வாழ்ந்து அவர்கள் சாத்தானோடு இணைந்து வாழ்வதால் அவர்களால் தாங்கள் விரும்புகிற நன்மையை பிறருக்கு செய்து வாழ முடியவில்லை. சாலமோனின் ஞான நூல் 2ஆம் அதிகாரம் 24ஆம் இறை வார்த்தை சாத்தான் ஒரு பொறாமைக்காரன் என்று சொல்லுகிறது. புனித யோவான் எழுதிய நற்செய்தி 8ஆம் அதிகாரம் 44ஆம் இறை வார்த்தை சாத்தான் ஒரு கொலையாளி என்று சொல்லுகிறது. இவ்வாறு சாத்தான் ஒரு கொலையாளியாக இருப்பதால், அவன் பொறாமைக்காரனாக இருப்பதால் அவனால் பிறருக்கு நன்மை செய்து வாழ முடியாது. எனவே ஊன் இயல்பில் வாழுகிற அத்தனை மக்களும் கடவுளின் கட்டளைகளை கடைபிடிக்காமல் கடவுளின் கட்டளைகளை மீறி செயல்பட்டு சாத்தானோடு அவர்கள் இணைந்து வாழ்வதால் தாங்கள் விரும்புகிற நன்மையை அவர்களால் பிறருக்கு செய்து வாழ முடியாது. தாங்கள் விரும்பாத தீமையை தான் அவர்கள் பிறருக்கு செய்து வாழ முடியும் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, மீண்டும் ஒரு உண்மையை புரிந்து கொண்டு நாம் வாழ வேண்டும். இறுதி நாளின் தீர்ப்பு பிறர் அன்பின் அடிப்படையில் தான் அமைந்திருக்கும். பிறருக்கு நாம் நன்மை செய்து வாழ்வோம் என்று சொன்னால் இறுதி நாளில் நாம் நிலை வாழ்வை பரிசாக பெற்றுக் கொள்வோம். மாறாக பிறருக்கு தீமை செய்து வாழ்வோம் என்று சொன்னால், பிறருக்கு நன்மை செய்ய தவறி நாம் வாழ்வோம் என்று சொன்னால் இறுதி நாளில் நரக நெருப்பிற்கு தான் நாம் செல்ல வேண்டி இருக்கும் என்று புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி 25ஆம் அதிகாரம் நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறது. ஊன் இயல்பில் வாழ்கிற மக்கள் தங்களைப் போல் பிறரை அன்பு செய்யாமல் பிறருக்கு தீமை செய்து வாழ்வதால், பிறருக்கு நன்மை செய்ய தவறி வாழ்வதால் அவர்களால் ஒரு காலும் நிலை வாழ்வை பரிசாக பெற்றுக்கொள்ள முடியாது. மாறாக இந்த உலக வாழ்வின் முடிவில் அவர்கள் இரண்டாம் சாவாகிய நெருப்பு ஏரிக்கு, நரக நெருப்பிற்கு செல்வார்கள் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக புனித பவுல் நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். அன்பு சகோதராம், அன்பு சகோதரி, கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாம் ஒரு நாளும் ஊன் இயல்பில் வாழ்ந்து நாம் நரக நெருப்பிற்கு செல்லக்கூடாது. கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாம் ஊன் இயல்பில் வாழ்ந்து நம்மை போல் பிறரை அன்பு செய்யாமல் பிறருக்கு நாம் தீமை செய்து வாழ்வோம் என்று சொன்னால் நாம் நரக நெருப்பிற்கு செல்ல வேண்டியிருக்கும். ஆனால் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாம் ஆவிக்குரிய இயல்பில் வாழ்ந்து நம்மை போல் பிறரை அன்பு செய்து அவர்களுக்கு நன்மை செய்து வாழ்கிற போது நாம் நிலை வாழ்வை பரிசாக பெற்றுக்கொள்ள முடியும் என்றுதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாம் ஒரு நாளும் ஊன் இயல்பில் வாழ்ந்து நிலை வாழ்வை இழந்து விடக்கூடாது. மாறாக கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாம் ஆவிக்குரிய இயல்பில் வாழ்ந்து நம்மை போல் பிறரை அன்பு செய்து வாழ்ந்து அந்த நிலை வாழ்வை பரிசாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லிதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுத்து அவ்வாறு வாழ அழைப்பு விடுக்கிறார். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் பரிசுத்த ஆவியில் புது பிறப்படைந்து ஆவிக்குரிய இயல்பில் கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து வாழ்ந்து இந்த உலகில் நல்ல கனி தருகிற மரமாக நாம் வாழ்கிற போது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நிலை வாழ்வையும் நமக்கு மணிமுடியாக சூட்டுவார். இந்த இறை சிந்தனைகளோடும் நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்லுவோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை எங்கள் கண்கள் காணும்படி செய்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட மக்கள் எந்த இயல்பில் வாழ்ந்தால் அவர்கள் நிலை வாழ்வை பரிசாக பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் பரிசுத்த ஆவியில் புது பிறப்படைந்து ஆவிக்குரிய இயல்பில் உம்முடைய கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து இந்த உலகில் நாங்கள் நல்ல கனி தருகிற மரமாக, பிறருக்கு நன்மை செய்து வாழ்கிற ஒளியின் மக்களாக நாங்கள் வாழ்கிற போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாள் முழுவதும் இந்த இறை செய்தியை கேட்கிற அத்தனை மக்களும் உம்முடைய இரக்கத்தின் நிமித்தம் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, உடல் சுகத்தோடு வாழும்படி கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.